இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதா இருவர்களை பற்றி பத்திரிகையாளர் வலம்புரிஜான் எழுதிய தொடர்ல எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் நடந்த ரகசிய திருமணம் பத்தியும், பிறகு ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு சத்தியம் பண்யம் கொடுத்ததையும், பிறகு எம்ஜிஆர் ஜெயலலிதாவை கூப்பிட்டு சிம்லாவுக்கு போனதை பற்றியும் இப்படி பல சுவாரஸ்யமான தகவலை சொல்லியிருக்கிறாரு. அது என்னென்ன தகவல் அப்படிங்கிறத நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் மூகாம்பிகை கோயிலுக்கு போன பிறகும் ஜெயலலிதா என்கிற கொடிய நாகம் சும்மா இருக்கவில்லை. காலை விடிந்ததும் அங்கேயே மூகாம்பிகை அம்மன் சன்னதியில் தனக்கும் எம்ஜிஆருக்கும் திருமணம் நடக்க வேண்டும் என்று ஜெயலலிதா எம்ஜிஆரை வேண்டினார். அப்படி அங்கே திருமணம் நடைபெறாவிட்டால் எக்காரணத்தை முன்னிட்டு நான் சென்னைக்கு திரும்ப மாட்டேன், குடசாத்திரி மலையில் ஏறி கீழே விழுந்து உயிரை விட்டு விடுவேன் என்று எம்ஜிஆரை மிரட்டினார் ஜெயலலிதா. எம்ஜிஆர் அழ ஆரம்பித்து விட்டார். பிறகு ஒருவாறு தன்னை தேற்றிக்கொண்டு கோயிலின் தலைமை பூசாரியான மூர்த்தி கணேஷ் பட் என்பவரை வரவழைத்தார். ஜெயலலிதா குளிக்கிற நேரமாக பார்த்து இன்றும் நாளையும் திருமணத்திற்கு நாள் நட்சத்திரம் சரியாக இல்லை என்று சொல்லிவை என்று உத்தரவு போட்டார். ஜெயலலிதா குளியல் அறையில் இருந்து வெளியே வந்ததும் மூர்த்தி கணேஷ் பட் அப்போதுதான் வந்தவர் போல நடித்தார். எம்ஜிஆர் கேள்வி கேட்பதைப் போல கேட்க மூர்த்தி கணேஷ் பட் ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட பதிலை தயக்கத்தோடு சொன்னார். குளிப்பால் குளிர்ந்த ஜெயலலிதாவின் உடலில் மின்சாரம் பாய்ந்தது. நெருப்பாய் காய்ந்தார். யார் நீ? உனக்கு என்ன தெரியும்? நாலாவது நட்சத்திரமாவது. இன்று புதன்கிழமை, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது, ஓரையை பார் என்று கத்தினார். மதியம் 2:30க்கு சுக்கிர ஓரை. அப்போது அம்மனுக்கு எம்ஜிஆர் எப்போதோ செய்து போட்ட தாலியை எடுத்து வந்து கோயிலில் நடை திறக்காத நேரத்தில் அம்மன் சன்னதியில் ஜெயலலிதாவின் கழுத்தில் எம்ஜிஆர் தாலி கட்டினார். ஆனாலும் திருமணம் நடைபெற்றதை தவிர புகைப்படம் எடுக்க முடியவில்லை. அதற்குள் கோயில் தலைமை நிர்வாகிக்கு விவரங்கள் தெரிந்து அவர் விரைந்தார். கர்நாடக மாநில அரசின் ஆளுகைக்கு உட்பட்ட கோயிலில் கோயிலுக்கு சொந்தமான மாங்கல்யத்தை எடுத்து ஒரு பெண்ணின் கழுத்தில் எம்ஜிஆராக இருந்தாலும் கட்டியிருக்க கூடாது என்று வாதித்தார். விளைவு, தாலி கட்டிய அன்றே அம்மன் தாலியை ஜெயலலிதாவின் கழுத்திலிருந்து அவிழ்க்க வேண்டியதாயிற்று. இரவில் ஒரு மஞ்சள் கயிறு ஜெயலலிதாவின் கழுத்தில் ஏறிற்று. கதாநாயகிக்கு கட்டப்படுகிற எத்தனையோ சினிமா கயிறுகளில் இது ஒன்று என்று ஆனது. சாட்சியாக இருந்த மூர்த்தி கணேஷ் பட்டை கூட்டிக் கொண்டு போய் மங்களூரில் பதிவாளர் அலுவலகத்தில் இந்த திருமணத்தை பதிந்துவிட வேண்டும் என்று ஜெயலலிதா நச்சரித்தார். மூர்த்தி கணேஷ் பட் அங்கெல்லாம் நான் வருவதற்கு உத்தரவில்லை என்று கலந்து கொண்டார். விளைவு, இரவு ஜெயலலிதா உச்சகட்ட ஆத்திரத்தில் மஞ்சள் கயிற்றை அறுத்தெறிந்தார். வேலியை தாண்டுவதையே வேலையாக வைத்திருக்கிற வெள்ளாட்டிற்கு தாலி எதற்காக? ஒரு கவிஞன் எழுதினான், அவள் கிழித்த கோட்டை தாண்ட மாட்டாள், அவிழ்த்து விட்டுதான் அப்பாலை போவாள் என்று. இந்த வரிகள் ஜெயலலிதாவிற்கு பொருந்துகின்ற அளவிற்கு வேறு எவருக்கும் பொருந்தாது. இப்போது திருமணம் என்கிற பெயரால் ஏதோ ஒரு கயிறு ஜெயலலிதாவின் கழுத்தில் ஏறி இருந்தது. ஏறிய வேகத்தில் அந்த கயிறு இறங்கிவிட்டாலும் எம்ஜிஆரை நான் திருமணம் பண்ணிக்கொண்டேன் என்று ஊர் முழுவதும் தமுக்கம் அடிக்க ஆரம்பித்தார்.
ஜெயலலிதா சென்னை வந்ததும் எம்ஜிஆரை திருமணம் பண்ணி கொண்டது செய்தியை முதன் முதலில் ஜானகி காதில போட்டார். அந்த அம்மையாரால் எம்ஜிஆரை கேட்க முடியாது. ஆகவே நேரே ஜெயலலிதாவிற்கு போன் பண்ணி, நீ எப்படி அவரை கல்யாணம் செய்யலாம் என்று கேட்டார். அதற்கு ஜெயலலிதா, நீ என்ன உலக மகா உத்தமியா? நீயும் வேறொருத்த மனைவி தானே? கணபதி பட்டி என்பவனை கைவிட்டுட்டு ஓடி வந்தவள் தானே என்று பேசினார். நடந்ததை தெரிந்து கொண்டு வர ஜானகி அம்மையார் மூர்த்தி கணேஷ் பட்டிற்கு ஆள் அனுப்பினார். ரகசியத்தை காப்பாற்றுவேன் என்று எம்ஜிஆருக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறி ஜெயலலிதா இந்த திருமணத்தை எல்லோரிடமும் விளம்பரிக்கிறார் என்று அறிந்து கொண்ட எம்ஜிஆர் ஆத்திரப்பட்டார். ஜெயலலிதாவை படப்பிடிப்பு தளத்திற்கே வரச்சொல்லி டோஸ் விட்டார். இந்த குழப்பம் உச்சகட்டத்தை அடைந்தபோது எம்ஜிஆருக்கு ஒரு புகைப்படத்தை எவரோ பதிவு தபாலில் அனுப்பியிருந்தார்கள். யார் இந்த பெண்? புகைப்படம் எடுத்தது யார்? நாவலால் முகத்தை மறைத்து கொண்டிருக்கிற ஒரு பெண்ணை படு ஆபாசமாக புகைக்காரர் எப்படி எடுத்தார்? ஏன் தனக்கு இந்த புகைப்படம் அனுப்பப்பட்டது என்று அறிந்து கொள்ள முடியாமல் எம்ஜிஆர் திணறினார். ஜெயலலிதா வீட்டில் டெலிபோனில் வந்த குரல் இன்று மாலை சந்திக்க முடியுமா என்று கேட்டது. எம்ஜிஆரின் குரலைப் போல இருந்தது. ஜெயலலிதாவிற்கு சந்தேகத்தை உண்டாக்கியது. குறிப்பிட்ட ஒரு நடிகரின் பெயரை சொல்லி அங்கே வந்துவிடு, சந்திக்கிறேன் என்று அந்த குரல் சொன்னது. ஜெயலலிதா உசாராகிவிட்டார். இது ஒரு பலகுரல் மன்னனின் குரல். எம்ஜிஆர் இந்த பலகுரலை பயன்படுத்தி ஜெயலலிதாவை ஆழம் பார்த்திருக்கிறார் என்று அறிந்து கொண்ட ஜெயலலிதா அந்த நடிகரை ஒப்புக்கு வைத்து வைத்தார். எம்ஜிஆர் இப்படி ஜெயலலிதாவின் தொடர்புகளை அறிந்து கொள்வதில் ஆர்வம் காட்ட காட்ட அதையே அடிப்படையாக வைத்துக் கொண்டு ஆரவல்லி ஜெயலலிதா தனது ஆட்டங்களை தொடர்ந்தார். 1971ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தமிழ்நாட்டில் சட்டமன்ற இடைத்தேர்தல் முடிந்ததும் எம்ஜிஆர் சிம்லா சென்றார். சிம்லா குளிரில் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவிற்கும் ராசியாகி விட்டது. இனிமேல் தனது ஆணவ போக்கை எங்கும் எப்போதும் வெளிப்படுத்துவது இல்லை என்று ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு சத்தியம் செய்து கொடுத்தார். ஆனாலும் சிம்லாவிலிருந்து திரும்பியதும் வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறியது. 72வது ஆண்டில் திமுகவிற்குள் எம்ஜிஆருக்கு பலத்த எதிர்ப்பு உண்டாகியது. இந்த நேரத்தில் எம்ஜிஆரின் இடம் திமுகவில் ஆட்டம் கண்டதை தொடர்ந்து ஜெயலலிதா எம்ஜிஆரை அலட்சியப்படுத்தினார். எம்ஜிஆர் திமுகவில் பெரும் எதிர்ப்புக்கு ஆளான நேரம் பார்த்து ஜெயலலிதா ஹைதராபாத்தில் பங்களா ஒன்று வாங்கினார். திராட்சை தோட்டம் வாங்கினார். சென்னையில் வேதா நிலையம் என்ற வீட்டை கட்டினார். குளியல் அறையை மட்டும் லட்சக்கணக்கில் பணம் செலவழித்து அலங்கரித்தார். எம்ஜிஆர் திமுகவை விட்டு பிரிந்து தனி கட்சி தொடங்கினார். எம்ஜிஆர் கூடவே இருக்கிறேன் என்று காட்டிக்கொள்வதில் கடந்த காலத்தில் பெருமைப்பட்ட ஜெயலலிதா எம்ஜிஆரின் தனி கட்சி தேராது என்கிற முடிவிற்கு வந்தார். ஆகவே எம்ஜிஆரை ஓரம் கட்டினார் ஜெயலலிதா. திண்டுக்கல்லில் எம்ஜிஆர் அமைத்த புதிய கட்சி முதன் முதலாக தேர்தலில் ஈடுபட்டது. சிம்லாவில் வாழ்விலும் தாழ்விலும் உடனிருப்பேன் என்று வாக்குறுதி அளித்த ஜெயலலிதா திண்டுக்கல் தேர்தலில் அதிமுக வாழ்வா சாவா என்று போராடி கொண்டிருந்த போது நடிகர் சோபன் பாபுவோடு ஊட்டியில் சொக்கி போகியிருந்தார். 1973 மே, ஜூன், ஜூலை மாதங்களில் தமிழ் பத்திரிகைகள் ஊட்டியில் நடைபெற்ற உல்லாசங்களை பத்தி பத்தியாக எழுதின.